என்ன மச்சி எங்கடா இருக்க?
ஹைதராபாத்.
ஹைதராபாத்தா? அங்க என்னடா மச்சி பண்ற?
மகேஷ் பாபு கதை சொல்ல வந்திருக்கேன். சிரஞ்சீவிக்கு சொல்ல வேண்டிய கதைடா. அது எப்படியோ மகேஷ் பாபு காதுல விழுந்து பிளேட்டை போட்டு தூக்கிட்டானுங்கடா.
சரி என்ன மச்சி வாய்ஸ் விட்டு விட்டு கேக்குது?
அது ஃபுல்லா ஏசி, அதான் விட்டு விட்டு கேக்குதுடா.
ஆமா, ஏன்டா உன் வாய்ஸ் ரொம்ப மந்தமா இருக்கு?
ஏ அது மகேஷ் பாபு நேத்து நைட்டு செகந்திராபாத் பிரியாணி வாங்கி கொடுத்தாரா. இது என்ன இறான்னா நண்டு என்ன இஷ்டத்துக்கு வாங்கி கொடுத்துட்டாரா. அது அப்படியே தொண்டையிலே நிக்குதுடா, இறங்க மாட்டேன்னு பாரு.
அப்படியே அந்த தொண்டையில எட்டி மெச்சா.
What surprise மச்சான். என்னடா பாக்குற?
ஏசி சுவிட்ச் எங்க இருக்குன்னு பாத்துட்டு இருக்கேன். ரொம்ப குளிருது இல்ல, அதான் கொஞ்ச நேரம் ஆஃப் பண்ணிட்டு அப்புறம் போடலான்னு.
என்ன மச்சான் ரூம் ஃபுல்லா ஒரே போஸ்டர் ஒட்டி வச்சிருக்க?
ஓட்டை விழுந்த பனியனை சட்டை போட்டு கவர் பண்ற மாதிரி பிஞ்சி போன ஓலையெல்லாம் போஸ்டர் ஒட்டி கவர் பண்ணிக்கிற மச்சி.
அச்சி எந்திரி.
அப்படின்னு
என்ன மச்சான் படம் எதுவும் இல்லையா?
அதை ஏன்டா கேக்குற? போன மாசம் ஒரு அவுட்டோர் போனோம். பக்கத்து வீட்டு சிட்டு பக்கத்துல வந்து தட்டு, அற்புதமான ஸ்கிரிப்ட். ஹீரோனியை யார் தட்டுறதுன்னு பிரச்சனை இல்ல. மூணா நாளே பேக்க போய் வந்துட்டேன்டா. ஆடி மாசம் வரையா கச்சேரி இல்ல, கல்யாணம் இல்ல, காது குத்து இல்ல, ஒண்ணுமே இல்ல. ரொம்ப கஷ்டமா இருக்குடா.
அதான் உன் கஷ்ட சரித்திரம்லாம் உன் ஜெட்டிலேயே தெரியுது.
பார்த்தல்ல.
அதை விடுறா, இப்ப எங்க வேலையை பத்தி என்னடா சொல்ல வர?
டேய் இவன் வேற, நானே அசிஸ்டன்ட் டைரக்டர் சான்ஸ் தேடி அலைஞ்சிட்டு இருக்கேன். டேய் கேப்ல கேட்டரிங் வேலைக்கு போயிட்டு இருக்கேன்டா நானு. உங்களுக்கு சமையல் வேலை தெரியுமா என்ன?
சமையல் வேலை தெரியாட்டி என்ன, சாப்பாடு போடுறது, ஏதாவது எடுத்து வைக்கிறது, சாப்பிடுறது, ஆ அது மாதிரி வேலை எல்லாம் நாங்க பாத்துப்போம்ல.
டேய்
இப்ப என்ன யோசிக்கிற? கலெக்டர் ஆபீஸ்ல வேலை கேட்டோம், கல்யாண மண்டபத்துல தானே.
வேலை வாங்கி கொடுக்கறது பிரச்சனை இல்லடா. என் ஓனர் ஒரு மாதிரியான கேரக்டரா.
அவன் எந்த மாதிரி கேரக்டர் வேணா இருக்கட்டும், நீ கூட்டு போய் விடு, நாங்க பாத்துக்கிறோம்.
உங்க தலையெழுத்து அவங்ககிட்ட தான் மாட்டணும்னா மாட்டி தான் ஆகணும். வாங்க போவோம்.
நீங்க ஏன் கவலைப்படுறீங்க? நெல்லை முத்து நான் இருக்கோம்ல, ஜமாச்சிட மாட்டோமா? கஸ்டமர் வராங்க, அப்புறமா பேசுறேன்.
வணக்கம் வணக்கம்.
வணக்கம் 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 வணக்கம். அடேங்க அப்பா, காலையிலே மகாலட்சுமி நேர்ல பார்த்த மாதிரி இருக்க. என்ன விஷயமா வந்தீங்க?
அதுல பாருங்க, என் பொண்ணுக்கு கல்யாணம் ரொம்ப கிராண்டா பண்ணணும்.
ஆ சரி, நல்ல விஷயமாச்சே.
ஆமா, வர்றவங்க எல்லாம் பெரிய இடத்து ஆளுங்க.
ஓ,
ஆயிரம் ரூபாய் குறைஞ்சு யாருமே மொய் வைக்க மாட்டாங்க.
பெரிய இடத்து கல்யாணம் அப்படின்னாலே இந்த சென்னையிலே சமையல்ல ரொம்ப பேர் போன சமையல் சக்கரவர்த்தி நெல்லை முத்துதாங்க. கல்யாண வீட்டுக்கு வந்த எல்லாருமே கதற கதற ஓடணுங்க. சும்மா சுவையில மிரட்டுவோம்ல.
பிரமாதம் பிரமாதம். ஆமா, காலையில டிஃபன் சமாச்சாரம் எல்லாம் என்ன பண்ண போறீங்க?
அற்புதமான கேள்வி. அதாவது நீங்க கல்யாணத்தை ரொம்ப பிரம்மாண்டமா நடத்தணும் அப்படின்னு சொல்றதுனால காலையில காப்பியோட ஒன்பது வகை டிஃபன், மத்தியானம் பதினாறு வகை பதார்த்தத்தோட ஒரு அற்புதமான உணவு, மறுபடியும் ராத்திரி ஒன்பது வகை டிஃபன்.
பிரமாதம் பிரமாதம்.
ஆனா அதுல பாருங்க, பதார்த்தம் நிறைய போட்டோம்னு வைங்க, இதை சாப்பிடுறதா அதை சாப்பிடுறதா ஒரே கன்ஃபியூஸ் ஆகி பதார்த்தம் எல்லாம் வேஸ்டா போகும்.
ஆமால. அப்ப ஒண்ணு பண்ணுவோம்.
என்ன?
காலையில ஒரு ஆறு வகை டிஃபன், மத்தியானம் ஒரு ஆறு வகை பதார்த்தத்தோட அற்புதமான உணவு.
பிரமாதம் பிரமாதம். ஆனா அதுல பாருங்க, அன்னைக்கு முகூர்த்த நாள், நம்ம எதிர்பார்த்த ஆளுங்க வரலன்னு வைங்க, பதார்த்தம் எல்லாம் வேஸ்டா போகுமே.
ஓ, அப்ப இப்படி பண்ணுவோம்.
எப்படி?
காலையில வெறும் மூன்று வகை டிஃபன், மத்தியானம் ஐந்து வகை பதார்த்தத்துடன் ஒரு அற்புதமான உணவு. இது எப்படி?
பிரமாதம் பிரமாதம். ஆனா அதுல பாருங்க,
வேற எதுலயும் பார்க்க முடியாது. ஒன்பது வகை பதார்த்தத்துல இருந்து மூணு வகைக்கு வந்துட்டனவே, அதுல பாருங்க இதுல பாருங்கன்னு சொல்றியே. பேசாம ஒண்ணு பண்ணு, கல்யாணத்துக்கு வந்த எல்லாருக்கும் ஒரு டீயும் பண்ணும் கொடுத்து முக்கி தின்னுட்டு திரும்பி பார்க்காம போக சொல்லு. அதுவும் உங்களால முடியலன்னு சொன்னா உங்க பொண்ணை கொண்டு போய் மாப்பிள்ளை கையில கொடுத்து ஓடி போய் எங்கேயாவது கல்யாணம் பண்ணி விட சொல்லு. என்ன போயா
அதுல பாருங்க,
அடிச்சு மண்டை கட்டையில படுத்து போயாங்க. காலையில வந்துட்டு அதுல பாருங்க இதுல எதுலயும் பார்க்க வேண்டாம்.
அதுல பாருங்க, ஓடி முன்னாடி.
வணக்கம் முதலாளி.
யார்ல ஓ நீயா? வா.
வணக்கம் முதலாளி.
வணக்கம். என்னால அடியாளோட வந்திருக்க?
முதலாளி எல்லாம் என் ஃப்ரெண்டுங்க முதலாளி.
ஒட்டலியே, உன்னைய பார்த்தா கேடி மாதிரி இருக்கு, அவங்கள பார்த்தா மார் வாடி மாதிரி இருக்கு. எப்படி கனெக்ஷன்?
அதை விடுங்க முதலாளி, வேலை தேடி வந்துக்கிறானுங்க, நீங்க தான் வேலை தரணும்.
நெஞ்சு விரிஞ்சிருக்கிறத பார்த்தா வேலை தேடி வந்த ஆள் மாதிரி தெரியலையே.
அப்படி இல்ல முதலாளி, நீங்க என்ன வேலை கொடுத்தாலும் செய்வோம்.
முதலாளி, நாலுல இருந்து நமக்கு முகூர்த்த நாள் ஸ்டார்ட் ஆகும். நமக்கு ஆர்டர் அதிகமாயிடும். ஆளை தேடி எங்க போவீங்க? இவனுங்களுக்கு என்ன சம்பளம் கொடுத்தாலும் வேலை பார்ப்பானுங்க.
சம்பளமே கொடுக்கட்டா?
கொடுக்கலனாலும் வேலை பார்ப்பானுங்க.
அப்ப உடனே உள்ள இழுத்து போடல.
Attention boys.
தம்பி, நாளைக்கு ஒரு பெரிய இடத்துக்கு கல்யாணம், வீட்டுல வச்சே நடத்துறாங்க, சரியா? அங்க நான் சொல்ற வேலையெல்லாம் தெளிவா செய்யணும். உங்களுக்கு வேலை கன்ஃபார்ம். இந்த பணிவை வேலையில காட்டணும். போங்க.
முதலாளி, அண்ணி கையால ஒரு கப் காபி சாப்பிட்டு போட்டுமா?
அண்ணிய ஊருக்கு அனுப்பி எண்ணி ஒரு வாரம் ஆச்சு. மூடிட்டு போறியா? அண்ணிய நான் மறந்தாலும் நீ மறக்க மாட்டா இருக்க. போலாங்க. எப்ப பாரு அண்ணி நொண்ணி நீ.
என்ன சிவராமா, மண்டபம் அது இதுன்னு இல்லாம வீட்லயே கல்யாணத்தை வச்சுட்ட?
ஐயோ, அப்படியெல்லாம் ஒண்ணும் இல்ல மச்சான். எனக்கு இருக்கிறது ஒரே பொண்ணு. அவ பிறந்து வளர்ந்து பெரிய மனுஷியாகி இன்னைக்கு கல்யாண பொண்ணா நிக்கிறா. நாளைக்கு அவ வேற ஒரு வீட்டுக்கு போக போறா. அவ கல்யாணத்தை ஏதோ ஒரு மண்டபத்துல நடத்துறதை விட அவ ஓடி ஆடி தெரிஞ்ச இதே வீட்டுல இருந்து புது வாழ்க்கையை தொடங்கணும்னு நான் நினைக்கிறேன். அதுவும் இல்லாம நல்லது கெட்டது திருவிழா தேதின்னு சொந்தக்காரங்க வீட்டுக்கு போற பழக்கமே இல்லாம போயிடுச்சு. ஏதோ இந்த மாதிரி கல்யாண காட்சியிலாவது ஒருத்தர் ஒருத்தரை பாத்துக்கலாம்ல மச்சான்.
உண்மைதான்.
மாமன் மச்சான் சித்தப்பா பெரியப்பான்னு சொந்த பந்தமெல்லாம் ஒரு வார்த்தைக்கு ஜே ஜேன்னு சந்தோஷமா இருக்கணும் மச்சான். எல்லாரும் சேர்ந்து சந்தோஷமா அவளை வாழ்த்தி அவ புகுந்த வீட்டுக்கு நல்லபடியா அனுப்பிச்சு வைக்கணுங்கிறதா என் ஆசை மச்சான்.
எல்லாம் உன் மனசுப்படி நடக்கும் சிவராமா, கவலைப்படாத. அப்புறம் என்ன, பொண்ணை கூப்பிடுங்க, நலுங்கு புடவை கொடுத்துருவோம்.
சரிண்ணே. அனிதா.
என்ன ஆண்டி?
ஷாலினியை கூப்பிடுமா?
சரி.
ம், நீங்க இங்கதான் இருக்கீங்களா? எங்க உன் ஃப்ரெண்டு? ஓடாத.
ஹே சிண்டு, என்னடா?
ஹே கல்யாண பொண்ணு, உன்னை ஆண்டி கூப்பிடுறாங்க.
என்னம்மா? மாமா கிட்ட ஆசீர்வாதம் வாங்கிக்கோமா.
வாமா.
ஆசீர்வாதம் பண்ணுங்க மாமா.
ஆ, நல்லா இருமா, நல்லா இரு. ரொம்ப சந்தோஷம்.
நல்லது மச்சான்.
பேர்ல ஒன்றும் குறைச்சல, ஏ டு இசட். வாங்கினதுல இருந்து இந்த பொருள்லாம் இங்கே தான் இருக்குது. ஏதாவது ஆர்டர் வந்தாலும் பரவாயில்ல, இதுல தூசி வேற தட்டி வைக்கணும். குக்கர் வாயன் தூங்க ஆரம்பிச்சிட்டான். முதலாளி முதலாளி, போன் அடிக்குது. போன் அது புக்கு பக்கு.
போனு
போன் அங்க இருக்கு பாரு.
ஹலோ,
கல்யாணம் எங்கேயா பணம்?
சார், பையன் வெளியே போயிருக்கான் சார், இப்ப வந்துடுவான் சார்.
பணம் எங்கேயா?
பேங்க்ல செக் போட்டிருக்காங்க சார்.
பேங்க்லயா?
ஆமா சார்.
எதுக்கு நூறு ரூபாய்க்கா? உனக்கு சூடு இல்ல, சொர்ணம் இல்ல, வெக்கம் இல்ல, மானம் இல்ல, அறிவு இல்ல.
சார், போன்ல சார்ஜ் இல்ல. எப்படி?
இதெல்லாம் ஒரு பழப்பு. ச்சே.
வாங்க வாங்க வாங்க, உட்காருங்க.
ஆ வணக்கம் வணக்கம்.
Glad to meet you.
ஐயோ, இங்கிலீஷ் பேசுறானே.
Glad to meet you. வாங்க, நீங்களும் வாங்க. நல்லா.
அது அவர் ஒய்ஃப்.
ஓ, ஒய்ஃபா? சாரி, நான் உங்க பிரதர்னு நினைச்சிட்டேன். உட்காருங்க. சொல்லுங்க. நான் தான் கல்யாணம் marriage decorator and helper and supporter.
Decorator சரி, அது என்ன ஹெல்ப்பர் அண்ட் சப்போர்ட்டர்?
அதாவது சார், கல்யாண வேலையில நீங்க ஏகப்பட்ட டென்ஷனா இருப்பீங்க சார்.
ஆ
அதனால எல்லா வேலையும் நாங்களே எடுத்து போட்டு பண்ணிக்குவோம்.
ஓ ஆ ஓஹோ ஆ
வரவங்கள வான்னு சொல்லுவோம், போறவங்கள போன்னு சொல்லுவோம். சிம்பிளா சொன்னோம்னா பந்தக்கால் நடுறதுல இருந்து ஃபர்ஸ்ட் நைட் நடக்கிற வரைக்கும் நாங்களே பாத்துக்கணும் பாருங்களேன்.
ஃபர்ஸ்ட் நைட்டா?
அதாவது மேடம் சார், போன வாரம் அம்பத்தூர்ல ஒரு கல்யாணம்.
ஏய் இங்க சொல்லு. ஆ
மாப்பிள்ளை புல்லா தண்ணி போட்டு மட்டி ஆயிட்டான்.
மட்டையா?
அதுக்கப்புறம் பசங்களை வச்சு மேட்ச் பண்ணிட்டேன்.
பசங்களை வச்சு மேட்ச் பண்ணியா?
அடப்பா, எல்லாத்துக்கும் சந்தேகப்பட்டுக்கிட்டு. யோ, மட்டையானோட கொண்டு போய் குளிப்பாட்டி ஃப்ரெஷ் ஆக்கி கையில பால் சொம்பு கொடுத்து ஃபர்ஸ்ட் நைட்டு காமிச்சு வச்சா
ஏய்யா, வழக்கமா பொண்ணு தானையா பால் சொம்பு எடுத்துட்டு போகும்.
பொண்ணு மட்டையா?
அதை விடுங்க, உங்க வீட்டுல எப்ப கல்யாணம், எந்த மாதிரி டெக்கரேஷன் வேணும்?
டெக்கரேஷன்லாம் உங்க இஷ்டப்படி பண்ணிக்கங்க.
Okay sir. ஐயோ,
இந்த ஹெல்ப் பண்றேன்னு சொன்னீங்களே,
நாங்க நிறைய ஹெல்ப் பண்ணுவோம். உங்களுக்கு எந்த மாதிரி ஹெல்ப் வேணும்?
பொண்ணுக்கு போட வேண்டிய நகையில ஒரு பத்து பவுன் குறையுது.
ஏய் எந்திரியா எந்திரியா. நாங்களே காலையில வேணா டீ வாங்கி தரோம்னா வடை வாங்கி தரோம்னா பாத்துக்கிட்டு இருக்கோம். பத்து பவுன் நகை பண்ண முடியல, அடிங்க. நல்லா முருங்காய்க்கு வேஸ்ட் சட்டை போட்ட மாதிரி.
நீங்க வாங்க, கட்டி மீட்டிங்.
ஹை, அதுக்கு மேல அந்த ஆள் எதுவும் பண்ண மாட்டேன். போமா.
அப்படிலாம் நல்லா நல்லா நல்லா.
ஹாய்.
ஓகே.
ஒண்ணு இல்ல முதலாளி, போன் வருது.
ஆ வருது வருது.
வாடகை கேட்க போறாங்க, வாயில குத்த போறாங்க கொய்யால.
ஹலோ சொல்லுங்க தம்பி.
கல்யாணம் உன்கிட்ட பேசணும், சீக்கிரம் வா.
இந்த வரேன் தம்பி. பில்டிங் ஓனர் கூப்பிடுறாரா?
வா போவோம், வாய் சைடு வாங்க போகுது.
Get back, step back. Get back, step back. Ha! We be up in the club. Woo! Ha! We be up in the club. Woo! I love my hers, boy, everywhere that I go. I love my herbs, dude, everywhere that I am. Get back, step back. Get back, step back.
அப்படிலாம் ஒண்ணும்
Shalini, உங்ககிட்ட கொஞ்சம் பேசணும்.
நீங்க போங்கடி, நான் வரேன். என்ன
நம்ம லவ் மேட்ரு.
நம்ம லவ் மேட்ரா? உன்னோட லவ் மேட்டர்னு சொல்லு. நீ ஃபர்ஸ்ட் டைம் ப்ரப்போஸ் பண்ணும்போதே அவாய்ட் பண்ணிட்டல்ல, அப்புறம் ஏன் மறுபடியும் மறுபடியும் வந்து டார்ச்சர் பண்ற? நம்ம கிளாஸ்ல நிறைய பொண்ணுங்க இருக்காங்க, அவங்கள யாரையாவது ட்ரை பண்ணு.
ஷாலினி, எனக்கு வேற யாரும் வேணாம், நீ தான் வேணும்.
ஐயோ மேட், குழந்தை மாதிரி இந்த பொம்மை தான் வேணும்னு அடம் பிடிக்கிற.
ஐயோ ஷாலினி, என் லவ் எப்படி புரியுதுன்னு தெரியல உங்ககிட்ட. அங்க பார் எப்படி லவ் பண்றாங்கன்னு பார், அங்க பார்.
அதெல்லாம் எனக்கு தேவையில்லாத விஷயம்.
ஷாலினி ப்ளீஸ், நீ இல்லைன்னா என் லைஃபே வேஸ்ட் ஆயிடும்.
நீ இந்த மாதிரி பண்ணிட்டு இருந்தா நம்மளோட ஸ்டடீஸே வேஸ்ட் ஆயிடும்.
நான் சீரியஸா பேசிட்டு இருக்கேன்.
நானும் சீரியஸா தான் பேசிட்டு இருக்கேன். நான் உன்னை லவ் பண்ண முடியாது. இந்த ஏஜ்ல இந்த மாதிரி ஃபீல் வர்றது நார்மலான விஷயம் தான். பட் நான் அதுக்கு தயாரா இல்ல. இதுக்கு மேல என்ன ஃபோர்ஸ் பண்ண நான் பிரின்சிபல் கிட்ட கம்ப்ளைண்ட் பண்ணிடுவேன்.
Get back, step back. Get back, step back. Woo!
Shalu, ம்
Shalu, அம்மா உனக்கு பிடிச்ச லஞ்ச் செஞ்சிருக்கேன், மிச்சம் வைக்காம சாப்பிடணும்.
ஆ ஆ சரிம்மா.
ம்.
உள்ள வரலாமா?
வாங்க. நீங்க
S R K builders, S R K theatres, S R K group of companies கேள்விப்பட்டிருப்பீங்களே. அந்த எஸ்ஆர் கண்ணன் நான் தான். இவன் என் பையன் விக்கி. இத்தனை சொத்துக்கும் ஒரே வாரிசு.
என்ன விஷயமா?
என் பையனும் உங்க பொண்ணும் ஒரே ஸ்கூல்ல தான் படிக்கிறாங்க. என் பையனுக்கு உங்க பொண்ணை ரொம்ப பிடிச்சிருக்கு. அதனால தான் முறைப்படி சம்பந்தம் பேசலான்னு வந்திருக்கேன்.
எந்திரியா.
ஐயோ என்னங்க?
சம்பந்தி,
சம்பந்தி கிம்பந்தி பேசுற அப்புறம் பெரிய மனுஷனோட பார்க்க மாட்டேன்.
என் பையன் ஆசைப்பட்டு
நிறுத்தியா? அவன் தான் சின்ன பையனா, உனக்கு எங்கேயா போச்சு புத்தி? பள்ளிக்கூடத்துல படிக்கிற பசங்களுக்கு கல்யாணத்தை பத்தி பேச வந்துட்டியா நீ? நீ எல்லாம் டேய் வாய மூடுறா.
அங்கிள்
வீடு தேடி வந்ததுனால மரியாதைக்காக உட்கார வச்சு பேசிட்டு இருக்க. வெளியே போயா. செக்யூரிட்டி.
போதும், தேவையில்லை, நாங்களே போறோம். வாடா.
Get back, step back. Get back, step back. Get back, step back. Get back, step back.